இன்றைய பாடல் ஆறாவது தந்திரம், இரண்டாவது தலைப்பு திருவடிப்பேறு, பாடல் எண் 1600. முதலடியில் கமலார் கமலத் திருவடி என்னும், இது முதலடி. கழல் அப்படின்னா சிலம்பு. இந்த இது கலர்னா திருவடி. இந்த இடத்துல கழலார் அப்படிங்கிறாரு. ஸோ சிலம்புகளை அணிந்த திருவடி இந்த இடத்துல. ஏன்னா கழல்னா நேரடி பொருளே இந்த இடத்துல சிலம்பு தான். ஸோ சிலம்புகளை அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய கமல திருவடி அப்படிங்கிறாரு. கமலம்ன்றது பலமுறை சொல்லிட்டோம் நம்ம. கமலம்னா தாமரை மலர். தாமரை மலர் சக்தியினுடைய மொத்த உருவகத்தை தாமரை குறிக்கும் இந்த இடத்துல. அப்போது இறைவன் வந்து சிலம்புகளை அணிஞ்சிருக்காரு. அப்போ சிலம்புகளில் இருக்கக்கூடிய மொத்த ஆற்றல் சக்தி என்ன அப்படின்னு பார்த்தா, சிலம்பு என்பது ஒரு சத்தத்தை குறிக்கும். ஏன்னா காலைல சிலம்பு அணிஞ்சிக்கிட்டு நடந்தாங்கன்னா ஒரு சத்தம் ஒன்று வரும் இந்த இடத்துல. அந்த சத்தம் வந்து எதை குறிக்கின்றது இந்த இடத்துல அப்படின்னா, இப்போ நமக்கு லைக்கிற மாதிரி ஈர்க்கிறது போல் ஒரு சத்தம் ஒன்று நமக்கு கேட்குதுன்னு வச்சுக்குவோம். என்ன பண்ணுவோம்? ஒரு சினிமா பாட்டே இருந்தாலும் நல்லா இருந்துச்சுனாலும் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? இல்லை ரொம்பவே பிடிச்சி போச்சுன்னா எங்கேயாவது போகன்ற இடத்துல எங்கேயாவது பாடிட்டு இருந்தால் நின்று கேட்டுட்டு போகும். அந்த அளவிற்கு ஒரு சத்தம் வந்து மனிதனை வந்து ஈர்க்கிறது, லைக்க வைக்கிறது. அப்போ சாதாரண ஒரு சத்தமே மனிதனை இந்த அளவு ஈர்க்கின்றது என்றால் இறைவனுடைய திருவடியிலிருந்து வரக்கூடிய சத்தம் எப்படியெல்லாம் இருக்கும்? நான் இறைவன் நன்மையே வடிவானவன், நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவன் இந்த இடத்துல. அப்போ அவருடைய சத்தமும் இங்கே நன்மையை மட்டுமே செய்யக்கூடியது இந்த இடத்துல, மனிதர்களை ஈர்க்கக்கூடியது. அப்போ அந்த சிலம்புகள்லேருந்து வர்ற சத்தத்தினுடைய மொத்த ஆற்றல் அதான் இந்த இடத்துல கமலம்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல அவருடைய திருவடி என்னும் அப்படிங்கிற. அப்போ இறைவனுடைய திருவடியை இந்த இடத்துல ஒரு ஒருத்தர் உணர்றாரு. எப்படி அந்த சத்தம் வருது, அதை வழியாக லயிச்சு போய் இந்த இடத்துல அவருடைய ஆற்றல் மொத்தமாக உணர்றாரு. உணர்ந்த பின்பாக நிழல் சேர பெற்றேன் அப்படிங்கிறார். நிழல் அப்படின்னா ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். ஒன்று, நம்ம நடந்து போகிறோம், இந்த பக்கம் வெளிச்சம் வருது, வெளிச்சத்தின் வழியாக நம்முடைய தடம் வந்து கீழே படும், நிழல் வரும், இது நிழல் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையானது. இன்னொன்றுன்னா அவருக்கு கீழே பக்கத்துலேயே உட்கார்ந்துக்கிறது. ஒரு மரத்தின் நிழலே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, மரத்தின் நிழலே அந்த பறவைகள்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் இறைவனுடைய திருவடிக்கு கீழே, பாதத்துக்கு கீழேயே எப்பயுமே இருக்கிறது. ஸோ பாதத்தை தாண்டி வெளியில் போகிறதே இல்லை. மரத்தினுடைய நிழலை தாண்டி வெளியில் போய் பறவைங்க வசிக்காது இந்த இடத்துல. இதான் என்னுடைய வீடு கூடுன்னா அதுக்குள்ளே தான் இருக்கும். வெளியில் வாழ்வாதாரத்துக்குன்னா வெளியில் வருமே தவிர்த்து தங்குறதுன்னா அங்கே தான் போகும். அதுபோலவே இவருடைய திருவடியுடைய கீழேயே வந்து நிழல் சேர பெற்றேன் அப்படிங்கிறார். சேர்ந்துட்டாரா இவரும், அவர் திருவடி கீழே நிற்கிறார் அவருடைய மொத்த ஆற்றலையே தெரிஞ்சுக்கிட்டு. அதற்கு பின்பாக என்ன நடக்குது அப்படின்னா, நெடுமால் அறியா அப்படிங்கிறார். நெடுமால் அறியா. ஸோ நெடு என்று சொல்லப்படுவது இந்த இடத்துல அடிமுடிக்கான அண்ணாமலை தத்துவத்தை தான் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அண்ணாமலையார் இந்த இடத்துல தெரியும், பிரம்மாவும் விஷ்ணுவும் இந்த இடத்துல யார் பெரியவர் என்று இருக்கும் பொழுது இந்த இடத்துல இறைவன் வந்து ஜோதி வடிவாக நிற்கிறார். இந்த இடத்துல அடிமுடி காணாதபடி இந்த இடத்துல நிற்கிறார். அவரை மால் மரியா திருமால் கூட அறிய முடியலையா இந்த இடத்துல. பிரம்மா வந்து இந்த இடத்துல பொய் சொல்லிட்டாருன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் வரலாற்று கதை பிரகாரம். பட் திருமால் வந்து தெரியல எனக்கு உங்களுடைய திருவடியை கீழே வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரண் அடைஞ்சிட்டார் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாருன்றது வேறு. அவருடன் அறியாத அழல் சேரும் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. அழல் அப்படின்னா ஒரு ஜோதி ஒன்று எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அதை அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஜோதி அப்படின்னு பொருள். ஸோ இறைவன் இங்கே அடிமுடிக்கான அண்ணாமலையாக ஒரு அசைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜோதியோடு இருக்கார். அவர் கூட சேரும் அங்கி அப்படிங்கிறார். அங்கி என்பது எது? நமக்குள்ளே இருக்கக்கூடிய அக்னி தான். அது மூலாக்னின்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல, இல்லை ஜோதின்னு எடுத்துக்கலாம். ஏன் அக்னி இந்த இடத்துல? அது நெருப்பு தான், சுடும். இந்த இடத்துல நெருப்புனா வழக்கமாக சுடும் இல்லையா? ஆனால் இங்கே நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெருப்பு நம்மை எந்த விதத்திலும் பாதிக்காது, நன்மையை மட்டுமே செய்து கொடுக்கக்கூடிய நெருப்பு தான் இந்த இடத்துல அங்கி. ஸோ அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஜோதியை என்ன ஆகுதா இந்த இடத்துல? அலல் சேரும், அவரோட சேருதான் இந்த இடத்துல. இறைவன் அந்த அடிமுடிக்கான அண்ணாமலையா இருக்கார் இல்லையா, அவரோட சேருதான். சேர்ந்த பின்பாக உள் ஆதி பிரானும் அப்படிங்கிறார். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய அக்னி என்று சொல்லக்கூடிய நன்மை செய்யக்கூடிய நெருப்பு அவரோட சேருது. அப்போ இந்த இடத்துல உள்ளே இருக்கின்ற ஆதிபிரான் யாருக்குள்ள? நமக்குள்ள இறைவன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இறைவன் ஆத்மா வடிவா உள்ளே இருக்கார் தலைவன். அவர் வந்து என்ன இடத்துல பிரானும் அப்படிங்கிறார். அந்த இறைவனுக்கு தலைவன், அசையா சக்தியாக இருக்கக்கூடிய அந்த இறைவனோடு குழல் சேரும் என் உயிர் கூடும் குலைத்தே அப்படிங்கிறார். குழல் அப்படின்னா கூந்தல் அப்படின்னு பொருள். குழல் சேரும் அப்படிங்கிறார். ஸோ இறைவனோட கூந்தலோட போய் சேருது அப்படின்னு நேரடி வார்த்தையை பார்த்தா பொருள் வரும். ஆனால் அதற்கு என்ன விளக்கம் அப்படின்னா, கூந்தல்ன்றது ஏற்கனவே 2 முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இறைவனுடைய திருமுடி வந்து பார்த்தோம்னா, நம்ம இப்போ சாதாரணமாக பெண்களுடைய முடியே எண்ணிக்கையில் அடங்காத இந்த இடத்துல. முடியை எண்ண முடியுமானா எண்ண முடியாது இந்த இடத்துல, அவ்வளோ முடி இருக்கும். இறைவனது திருமுடி எப்படி இருக்கும்? அடர்ந்து பறந்து விரிஞ்சு கிடக்கும் இந்த இடத்துல. ஒவ்வொரு முடியுமே ஒவ்வொரு அருளாற்றலை தான் இந்த இடத்துல குறிக்கும். எப்படி மேலேருந்து உங்களுக்கு இந்த சூரிய கதிர்கள் வரும் இல்லையா, மேலேருந்து சூரிய கதிர்களை எண்ண முடியுமா இந்த இடத்துல? எண்ண முடியாது. அந்த சூரியனையே உருவாக்கி கொடுத்த இறைவனுடைய கதிர்கள் எவ்வளவு அளவு இருக்கும் இந்த இடத்துல, அதையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அந்த சூரியனுடைய கதிர்கள் தான் இந்த இடத்துல ஒரு புரிந்து கொள்வதற்காக குழல் ஒரு ஓமையாக சொல்கிறார் இந்த இடத்துல. முடி எப்படி எண்ண முடியாத அளவுக்கு பறந்து விரிஞ்சு மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்கோ, அதுபோல் இறைவனுடைய அருளாற்றல் மேலேருந்து கீழே வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கான் இதில். அதோட சேரும் என் உயிர் அப்படிங்கிறார். ஸோ இவர்னாச்சான் இவருடைய உயிர் என்று சொல்லப்படுவது சாதகருடைய ஆற்றல், இது எல்லாமே கூடும் அப்படிங்கிறார். அவரோட சேர்ந்து அதுக்கு பின்பு குலைத்தே அப்படிங்கிறார். குலைச்சின்னா என்ன? ஒன்னோட ஒன்று கலக்கிறது இந்த இடத்துல. ஸோ இறைவனுடைய இதோட சேர்த்து ஒன்னோட ஒன்றா கலந்துட்டு தான் இந்த இடத்துல.
இது நாலாவது அடியில் சொல்கிறார். ஸோ நாலு அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இறைவனுடைய திருவடியில் ஒரு சிலம்பு இருக்குது. அந்த சிலம்பு சத்தத்தை கேட்டு லயித்து இவர் என்ன ஆயிடுறாரு, அந்த இறைவனுடைய திருவடியை உணர்ந்து விடுகிறார். இந்த இடத்துல உணர்ந்ததுக்கு பின்பாக இதுதான் வீடு பேரே, இதை தவிர்த்து வேறொன்றும் இந்த அண்டத்தில் இல்லை என்று அவருடைய திருவடிக்கு கீழேயே இருக்கக்கூடிய ஒரு அருளை வந்து இவர் பெறுகிறார் இந்த இடத்துல. அப்படி பெறும் பொழுது திருமாலும் அறியாதபடி அடிமுடிக்கான அண்ணாமலையாக இருக்கின்ற அந்த சிவபெருமானோடு இவர் கூட இருக்கக்கூடிய அங்கியம் என்ன செய்தான், உள்ள சேருதா இந்த இடத்துல. அப்படி சேர்ந்த பின்பாக அந்த இப்போ இவர் எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் இல்லையா, அவரோட தான் சேர்றார். இவருடைய அங்கி அவரோட தான் சேருது. சேர்ந்த பின்பாக அவருடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, மேலேருந்து கதிர் போல மேலே வளத்துல கீழே ஒரு அருளாற்றல் வந்து கொண்டே இருக்கின்றது இல்லையா, அந்த அருளாற்றலோடு சேர்ந்து இவரும் சேர்ந்து ஒன்றாக இணைந்து கலந்து விடுகின்றார். இறைவனோடு இரண்டரை கலந்து விடுகின்றார். ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து. ஸோ இறைவனுடைய திருவடியில் இரண்டரை கலக்கணும்னா ரொம்ப எளிமையாக சொல்லிட்டாரு. அவரோட காலில் இருக்கக்கூடிய சிலம்படி சத்தமே இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்குது. இல்லை, அவ்வளோ உயர்வானது திருவடி அப்படின்னு ஒரு செய்தியை கொடுக்கின்றார்.